எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்க்க போகிறோம். ஏன் தோட்டத்தை திடீர்னு வந்து சுற்றி காமிக்கணும்னு பார்க்குறீங்களா? நான் என்னுடைய செடியெல்லாம் விட்டுட்டு போக போகிறேங்க. சொல்லவே கஷ்டமாக இருக்குது, இந்த செடியெல்லாம் விட்டுட்டு போக போகிறேன். அதனால் வந்து நம்ம ஒரு முறை இந்த செடியெல்லாம் உங்களுக்கு வந்து சுற்றி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த புங்க மரம் பாருங்களேன், ஒரு வாரம் தாங்க ஆச்சு, இலை ஃபுல்லாக கொட்டிட்டு ஒரே வாரத்தில் எப்படி அப்படியே துளிர் விட்டு பூ எல்லாமே செடி இலை பூ தான். பார்க்கவே ஷாக்காக இருக்குது. ஆனால் இந்த வெயில் காலத்து புங்க மரம் மட்டும் ஒருத்தருக்கு நம்ம இருந்ததுன்னா அவ்வளோ குளு குளு குளுன்னு சில்லுன்னு இருக்கும். மதியம் கூட நானும் அப்பாவும் 2 பேரும் சேர் போட்டு அங்கே வெளியே வந்து உக்காந்து அந்த நல்லா சில்லுன்னு இருந்தது. அந்த மரத்தினுடைய அந்த அதை காற்று வந்து இங்கெல்லாம் கூட நமக்கு கொஞ்சம் வெயிலே தெரியல, அவ்வளோ சில்லுன்னு நல்லா இருந்தது. இந்த மரத்தை இந்த இடத்த இதெல்லாம் விட்டுட்டு போகிறனும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. புங்க மரத்தை பற்றி எல்லாருக்குமே நிறையா தெரியும். விவசாயம் பண்ணுறவங்க எல்லாமே இந்த புங்க மரத்தை வந்து வெட்டி தான் எடுத்துன்னு போயிட்டு நம்ம காட்டுக்கு வந்து நடுவு நடுவு இல்லையா நெல் பயிர், அப்போ வந்து நிறையா போடுவாங்க. அதே மாதிரி வேலை செஞ்சுட்டு இந்த வெயில் காலத்தில் களைப்பாக இருக்குதுன்னா ஒரு 2 மணி நேரம் புங்க மரத்தை நிழல்ல வந்து நல்லா தூங்குவாங்க, படுத்தாவே சில்லுன்னு வரும். அப்புறம் இந்த பனங்காய் நுங்கு விற்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லார கூடையிலுமே வந்து இந்த புங்க மரத்தோடைய அந்த இலையை தான் வந்து லாஸ்ட்டில் துளிர் வந்து வெட்டி போட்டு அந்த இலையை தான் எடுத்துன்னு வருவாங்க. ஏன்னா நல்லா சில்லுன்னு இருக்கும், நுங்கு வெயிலுக்கு வந்து அதான் புளிப்பு வராமல் கெட்டு போகாமல் இருக்கும், சில்லுன்னு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த புங்க மரத்தினுடைய மருத்துவ குணம் நிறையா இருக்குங்க. இதை பற்றி பேசணும்னா. அப்புறம் எங்களுடைய சொந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளிமலை பக்கத்தில் ஒரு கிராமம். அங்கே வந்து அந்த பொன்னை ஆறுன்னு சொல்லுவாங்க. அங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த புங்க மரம் தான் இருக்கும். அந்த ஊரில் அப்போல்லாம் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும் போதெல்லாம் இந்த புங்கனுடைய காயை எடுத்து அதை செக்காடி அந்த எண்ணெயில் தான் இன்னமும் அந்த ஊரில் வந்து கொஞ்சம் பேர் வந்து இன்னமும் அதில் தான் பலகாரம், தீபாவளியானால் இதில் தான் பலகாரம்லாம் செய்வாங்க, குழம்பு தாளிக்கிறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க இந்த புங்கங்காயில் வந்து. இந்த வருஷம் போன வருஷம் அவ்வளோ காயே வரல தானே, போன வருஷம் 1-2 தான் இருந்தது. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மரம் பிடிக்காமல் புங்கங்காய் வருங்க, செக்கு ஆடலாம் நம்ம. இது எல்லாம் விட்டுட்டு போக போகிறோமேன்னும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம வெளியே போய் நம்ம செடிங்க என்னென்ன செடி வச்சுருக்கோம் பார்த்துட்டு இங்கேயும் பார்த்துட்டு அப்புறமா போகலாம். எல்லா இடத்துல வந்து புங்க மரம் இனிமேல் தான் துளிர் விடும், இலை கொட்டியிருக்கு இப்போ தான். இங்கே வந்து சீக்கிரமாக வந்தது காரணம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தண்ணி வந்து ஊற்றினே இருக்கிறோம் வெளியே செடிக்கெல்லாம். அதனால் பாருங்கள் ஃபுல்லாக இந்த நிழல் எது வரைக்கும் போயிருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் இருந்தது, அப்படியே வெயில் வர வர நிழல் வந்து அங்கே வரைக்கும் போகுது. நம்ம வாசல் எப்போவுமே வந்து சில்லுன்னு தான் இருக்கும், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெறும் நிழல் தான். இந்த மாதிரி நம்ம தோட்டங்கள்லாம் எதுவுமே வைக்கல. 2 தக்காளி செடி மட்டும் அதுவாக முளைச்சி வந்தது பிடுங்கி வச்சேன். காய் பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே வந்து லெமன் செடி, அது இலையெல்லாம் எடுத்துட்டேன், துளிர் விட்டு வருது இப்போ தான். இது கத்திரி செடி வராதுன்னு நினைக்கிறேன், அதனால் விட்டுட்டேன். இங்கே ஒரு துளசி முளைச்சி வந்திருக்கு. கத்தாழை செடி பாருங்கள் நல்லா அப்படியே எப்படி இருக்குது. மருதாணி நைட்டுக்கு வந்து நான் இந்த மருதாணியை வந்து அரைச்சி வச்சுக்க போகிறேன்.
இங்கே செம்பருத்தி செடி வெட்டி விட்டதுனால நல்லா பெருசாக வந்துருச்சு. மாங்காய் செடி பாருங்கள், என்னோட டபுள் ஆகிடுச்சு. எத்தனை செடி பாருங்கள், எல்லா ரகத்துலேயும் வந்து 2 2 3 3 செடி வச்சுருக்கிறேன். இங்கே ஒரு 3 செடி. இதில் வந்து ஒரு செடி பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து சக்கரை குட்டின்னு சொல்லுவாங்க. இவ்வளோதான் இருக்குங்க அந்த காய், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நாறு மாதிரி இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்களேன், இந்த நிழலில் நிற்கிறேன், இங்கே காட்டா இது எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்களேன். அப்படியே சில்லுன்னு இருக்குதுங்க இந்த புங்க மரத்துடைய இது. இது வந்து ஒரு பூ, சின்ன சின்ன பூவாக பூக்கும். பக்கத்து வீட்டில் ஒரு விதை கொடுத்தாங்க, அதை அழகாக பயிர் பண்ணி வச்சுட்டேன். இது நெல்லிக்காய் செடி வெட்டி விட்டதுனால பாருங்கள் நல்லா கிளை கிளையாக வந்திருக்கு. அங்கே ஒரு பேக்கில் மாங்காய் செடி. இங்கே வந்து கற்பூரவள்ளி. அடிக்கடிக்கு அப்பாவுக்கு தான் சளி பிடிக்கும், அவர் எங்கே போனாலும் தண்ணி செட் ஆகாது. இதை கஷாயம் போட்டு போட்டு கொடுத்துட்டே இருப்பேன் நான். அதே மாதிரி மாதுளம் செடி, இது ஒரு 4 வருஷம் செடிங்க. இது வெட்டி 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 விட்டு சின்னதாகவே பண்ணி வச்சுக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம இடம் வாங்கி நம்ம மண்ணில் வச்சு இந்த பழத்தை சாப்பிட்ணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரெட் கலரில். அதனால் இந்த செடி வந்து அப்படியே பாதுகாத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், பொடுதலை நம்ம வந்து சேனலில் வந்து எண்ணெய் காய்ச்சின்னு போட்டிருக்கோம். நல்லா வளர்த்து வச்சுருக்கிறேன். இன்னொரு முறை பையனுக்கு எண்ணெய் காய்ச்சி கொடுக்கலான்னு சொல்லிட்டு. நம்ம வெத்தலை கொடி பாருங்களேன் எப்படி இருக்குது. இது ரோட்டில் வண்டிங்கெலாம் நிறைய போகுதுங்களா, அந்த தூசெல்லாம் எப்படி ஆகிட்டுக்குது. ஃபுல்லாக வந்து வெத்தலை தலை தலை தலைன்னு ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், 3 தொட்டியில் மாங்காய் செடி, அதில் 5, இதில் 1, இதில் ஒரு 4 செடி, எல்லாமே மாங்காய் தான். 2 2 3 3 வேறு வேறு மாங்காய். இது எல்லாமே போன வருஷம் சீசனுக்கு வந்து நம்ம போட்டது. ஒரு 6 மாத செடி. இது வந்து இப்போ தான் துளிர் விட்டு இனிமேல் தான் பூ பூக்கும். எல்லாம் பூத்து முடிச்சிடுச்சு, இனிமேல் தான் பூவே வரும். பவளமல்லி, இது ஒரு குட்டி செடி. இதுலேருந்து விதை பாருங்கள், இங்கே இருக்கு பாருங்கள். இந்த விதை எடுத்து நான் மண்ணில் போட்டு வச்சுருந்தேன். அது வந்ததை பிடிங்கி மறுபடியும் தொட்டியில் வச்சுட்டேன் இதை. இது எல்லாமே செம்பருத்தி செடி, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி. அங்கே வந்து முல்லை செடி, மல்லிப்பூ செடி, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஷோக்கு செடி. இது என்ன ஆச்சுன்னு தெரியல, காஞ்சி போச்சுங்க இது. இதெல்லாம் நல்லா இருக்குது. இது ஒரு மாதிரி ஆயிட்டுக்குது, தெரியல என்னன்னு. ஏதாவது நோவு போட்டுருக்குமோ. இது எல்லாமே செம்பருத்தி தான். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து கற்றாழை செடி அந்த மாதிரி வச்சோம். இங்கே பாருங்கள், இது ஒரு தொட்டியில் அது ஒரு தொட்டியில் இருக்குது நல்லா. இந்த 2 வாசல்லே வந்து 2 பக்கமும் ஷோக்கு செடி அழகாக பசுமையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம மாடி மேலே போயிட்டு நம்ம தோட்டத்தை பார்க்கலாம். புதினா வந்து கட் பண்ணிவிட்டு மறுபடியும் பாருங்கள் துளிர் விட்டு வந்துடுச்சு. கருந்துளசி, இந்த கருந்துளசி வந்து பேன் அதிகமாக இருந்ததுன்னா இதை நீங்கள் அரைச்சிட்டு அந்த சாறு எடுத்து தலையில் தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பேன் தொல்லையே இருக்காது. கருந்துளசிக்கு வந்து பேன் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு அவ்வளோ வந்து மருத்துவ குணம் இந்த கருந்துளசிக்கு இருக்குது. கீழே வந்து நான் ஏறி வந்து மூச்சு வாங்குதுங்க, ஒரு நிமிஷம் இருப்பா. இங்கே எல்லாமே பாருங்கள் ஷோ செடிங்க தான். இது வந்து பட்ரோஸ், குட்டி குட்டியாக அழகாக பூக்கல. காலையில் பார்த்தா அவ்வளோ நல்லாயிருக்கும், பூ நல்லா பூத்துருக்கும் காலையில்.
இங்கே நம்ம கொய்யா செடி 3 செடி, அங்கே ஒன்று இருக்குது, இங்கே 2. இது வந்து என்ன பண்ண நான் கட் பண்ணி விட்டுட்டேன். ரொம்ப ஹைட்டாக வருதுங்களா, இந்த தொட்டியில் வந்து ஓரளவுக்கு தான் ஹைட் வளர்க்க முடியும். அதனால் வந்து கட் பண்ணிட்டா சைடில் வந்து துளிர் விட்டு வரும் அப்படின்றதுனால கட் பண்ணிவிட்டு இதெல்லாம் கூட கட் பண்ணணும். இதெல்லாம் எடுத்து எடுத்து வச்சுட்டு போகணும் பிரியா கொடுக்கறதுக்கு. இங்கே வந்து கட்டுவா. கட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், நான் இந்த முனையை கட் பண்ணிட்டுங்களா, இந்த 2 இலை சைட்லேயும் பாருங்கள் துளிர் வருது. இங்கே அதே மாதிரி இது இங்கே பாருங்கள். அப்போ என்ன ஆகும், கீழவே நல்லா பெருசாக வரும், காய் நல்லா காய்க்கும். இது வந்து சிவப்பு கொய்யா காய் இது, அதனால் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இது இந்த 2 செடி பாருங்களேன், இந்த குட்டி செடி பாருங்கள் 2. இது வந்து இந்த ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு தானே அது, கமலா ஆரஞ்சில் ஆரஞ்சு, நல்லா பெருசு பெருசாக இந்த வெளிநாட்டு பழம் அதுன்னு நினைக்கிறேன்.
ஆரஞ்சு பழம் தான். ஆரஞ்சு பழம்.
அதை வந்து நான் விதை போட்டேன், சூப்பராக வந்துடுச்சு. மண்ணில் கீழே தான் போட்டேன் நான். அதை எடுத்து தொட்டியில் வச்சுட்டேன். ஏன்னா இப்படி தொட்டியில் இருந்ததுன்னா எடுத்துன்னு போய் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும் பிரியாக்குன்றதுனால. அவங்க காட்டில், ஆமாம், அவங்க காட்டில் இடம் இருக்குது, அதில் வச்சு. இதில் பாருங்கள், இந்த சின்னதுலேயே வந்து சைடில் கிளை வந்துக்குது, சைடில் கிளை. இதெல்லாம் வந்து பிரியாக்காக பாதுகாத்து வச்சுக்கிறேன். அப்புறம் சாமந்தி பூவும் பிரியா வந்து எனக்கு சின்ன சின்ன தொட்டிலே வச்சு கொடுமா, அங்கே நட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதனால் நான் அதுலேருந்து செடியிலேருந்து உடச்சி எடுத்து இங்கே பாருங்கள், இன்னைக்கு காலையில் நான் தண்ணி ஊற்றாமல் போயிட்டேன், ஈரமாக இருந்தது காஞ்சிச்சு. இதெல்லாம் வந்து பதியம் போட்டு வச்சுக்கிறேன், அப்படியே எடுத்துன்னு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு. இங்கே ஒரு கொய்யா செடி, 3 கொய்யா செடி பயிர் பண்ணி வச்சுக்கிறேன். பாதி புதினா வந்து கட் பண்ணிவிட்டு சட்னி செஞ்சுட்டேன் ஒரு நாள். அந்த குச்சி எடுத்து இங்கே நட்டு வச்சுக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா துளிர் வந்திருக்கு. ஒரே நாள் காலையில் தான்ப்பா தண்ணி ஊற்றல, அதுக்குள்ளே பாரு எப்படி காஞ்சி போச்சு. இங்கே ஒரு செடி இந்த தக்காளி செடி இருந்தது ஏற்கனவே காமிச்சிருந்தேன், அதில் 4 தக்காளி பழுத்துடுச்சு. இன்றைக்கி கட் பண்ணிடணும் அதெல்லாம். இதில் வேறெல்லாம் பிஞ்சு இருக்குது. இப்போ நம்ம மாடியில் பூந்தோட்டத்தை பார்க்கலாம் பாருங்கள். ஒரே ஒரு 2 செடி இந்த மஞ்சளில் வந்து ஒரு தொட்டி தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தேன், 25 ரூபா கொடுத்து. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உற்பத்தி பண்ணி ஒரு 10 பேகை வச்சுட்டேன். அதே மாதிரி இந்த வெள்ளை சாமந்தி பார்த்திங்கன்னா அதுவும் வந்து 25 ரூபா கொடுத்து ஒன்று தான் வாங்கிட்டு வந்தேன் போன வருஷம் இல்லை, அதுக்கு முன்ன வருஷம். போன வருஷம் வந்து 2 தொட்டியில் வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 1 2 3 இந்த லைன் ஃபுல்லாக ஒரு 15 தொட்டி வந்து அந்த வெறும் வெள்ளை சாமந்தி மட்டும்தான். நான் அதை எப்படி எடுத்து வச்சேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த தொட்டியில் பாருங்கள், இந்த செடி இது பெரு செடிங்களா, சைட்லெல்லாம் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. இது எல்லாம் பிடுங்கி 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 எடுத்து சின்ன தொட்டியில் வச்சேன். கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் எடுத்து பெரிய தொட்டியில் வச்சுட்டேன். அதே மாதிரி இன்னொரு சீக்ரெட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த ஒரே செடி பெருசாக வரணும், தொட்டி ஃபுல்லாக பூ பூக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பூச்சி தாங்க இங்கே தெரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் வந்து செடி அப்படியே சாப்பிட்டுடுது. மருந்து அடிக்கணும் இதுக்கு. இப்போ இந்த செடியை நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வரும்போது இங்கே பாருங்கள், இதை வந்து நான் இந்த முனையை வந்து கிள்ளிட்டேன். இப்போ கூட கிள்ளிடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கிள்ளி விட்டுட்டிங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்களா எத்தனை செடி பாருங்கள், இப்படி ஃபுல்லாக களைச்சி அப்படி அப்படியே வேரில் வந்து தொட்டி ஃபுல்லாக ஆகிடும். எப்போவுமே நீங்கள் வரும்போது அந்த முனையை வந்து விட்டு வைக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இது வந்து பூவே வந்துடுச்சு. பூ வந்தால் கூட பரவாயில்ல, இதில் வந்து அஸ்வனி பூச்சி வேறு வந்திருக்கு. பூ வந்தால் கூட இதை கிள்ளிடுங்க. அப்படி உங்களுக்கு ஒரு ஐடியாவுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா நல்லா கிளை கிளையாக சூப்பராக பொதூர் மாதிரி ஒரு செடி. இது ஏற்கனவே கிள்ளி சைட்லலாம் வந்துக்குது. இப்போ நான் கிள்ளிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து போட்டுருங்க. அதே மாதிரி இது எடுக்கும் போது காலையில் எடுக்கக்கூடாது, ஏன்னா வெயில் காஞ்சி போயிடும். இப்போ நான் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு 4 மணி இருக்கும். நீங்கள் ஒரு 6 மணி 6:30 மணிக்கு லைட்டாக இருட்டாகும் போது வந்து செடியெல்லாம் வந்து இந்த மாதிரி முனையில் எடுத்து விட்ருங்க. புது செடியாக இருக்கிற செடிங்களில் புதுசாக நம்ம வச்சு வேரெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பதியம் போட்டு வச்சதுக்கப்புறம் வேரெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் அந்த செடியெல்லாம் முனையெல்லாம் கிள்ளி போட்டிங்கன்னா நல்லா பொதுராக ஒரு தொட்டியில் வந்து ஃபுல்லாக இருக்கும், நல்லா பூ பூக்கும் களைச்சி. அந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த செடியெல்லாம் நான் வந்து விட்டுட்டு போக போகிறேங்க. இப்போ எப்படி இதெல்லாம் விட்டுட்டு போகிறது? இருந்த பூவெல்லாம் நேற்று தான் பறித்து எல்லாம் அமாவாசைக்கெல்லாம் வந்து நான் போட்டேன். பூஜைக்கு சிவராத்திரிக்கெல்லாம் போட்டு விட்டேன். இப்போ இனிமேல் இப்போ எல்லாமே மொட்டு வருது. இங்கேருந்து நான் காமிக்கிற செடி பாருங்கள், இங்கே லைனாக பார்த்துட்டோம். இதெல்லாம் வந்து எப்படி இந்த அளவுக்கு ஃபுல்லாக கிளை விட்டு வருதுன்னா, நான் கீழே வந்து அதே மாதிரி தாங்க கிள்ளி விட்டேன். நான் அதை கிள்ளி விட்டதுனால அப்படியே பொதுராக வந்து ஃபுல்லாக பேகு ஃபுல்லாக செடி ஆகிடும். அந்த மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரே செடி வச்சுட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா சைடில் வரும், ஆனால் வந்து குச்சி மாதிரி ஆகி சீக்கிரமாக பூ வந்து நிறையா வராது. இந்த மாதிரி பண்ணி விடுங்க. அப்பப்போ வந்து நம்ம சாம்பல் இறச்சி விடுங்க. அடுப்பு சாம்பல் கிடைச்சா, சிட்டிக்குள்ளே கிடைக்கலன்னா நம்ம மருந்து தான் போடணும். அப்புறம் வேப்ப எண்ணெயை வந்து கரைச்சி ஷாம்போட போட்டு அடித்து விடுங்க. நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன் நான். இப்போ வந்து நிறையா வந்து பூச்சி வச்சுட்டுக்குது. நான் வந்து ஊருக்கு போக போகிறேங்களா, அதனால் வந்து இதெல்லாம் விட்டுட்டு போக போகிறேன். நம்ம தோட்டத்தை பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பாருங்கள் எவ்வளோ செடியில் வச்சுக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக வெறும் மஞ்சள் சாமந்தி, ஒயிட் சாமந்தி, வேறு எதுவுமே இங்கே கிடையாது. நீங்களும் அந்த மாதிரி ஒரு 25 ரூபாய் தொட்டியில் செடி வச்சுட்டு அடுத்தடுத்த வருஷம் ஒரு 4-5 வருஷத்துக்கு, 4-5 இல்லை அது அப்படி 10 வருஷம்னா கூட உற்பத்தி பண்ணிகிட்டே போகலாம். நம்ம அடுத்தடுத்து அதையே எடுத்து எடுத்து உடச்சி வைக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தால் கூட இந்த மாதிரி அப்பப்போ வந்து ரிட்டர்ன் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு முறை நட்டு வச்சோன்னா அதை உடச்சி எடுத்து உடச்சி எடுத்து அப்படியே பண்ணிக்கலாம். பூச்செடி அதே மாதிரி தான். எங்கே போனாலும் எனக்கு வந்து வீட்டு வேலையை விட தோட்டத்தை நல்லா பார்த்துக்கணும், தோட்டத்தில் நிறையா கவனம் செலுத்தணும் அப்படின்னு தான் இவ்வளோ செடியும் வச்சு நான். இப்போ இந்த செடியெல்லாம் பாருங்கள், நான் இந்த புதினாவை கட் பண்ணி எடுத்துகிட்டு போக போகிறேன். தக்காளியெல்லாம் நம்ம தோட்டத்தெல்லாம் எல்லாம் சுற்றி பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.